அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவுக்குள்ள இந்திய கடற்படை கப்பல்கள் மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்கிறது நண்பர்களே. இது வந்து இன்றைக்கு பயங்கர பரபரப்பான ஒரு விஷயமாக பேசப்பட்டு வருது. மாலத்தீவுக்குள்ள கரெக்டா இந்த சமயம் பார்த்து மாலத்தீவு வந்து சீனாவுடைய போர்க்கப்பல் ஒன்று அனுமதிச்சிருக்க நமக்கு தெரியும். சீனாவுடைய போர்க்கப்பல் மாலத்தீவுல நிற்கிற அதே சமயத்துல இந்தியாவுடைய கடற்படை கப்பல்கள் மாலத்தீவுக்குள்ள போயிருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இந்த மிக முக்கியமான விஷயத்தை பத்தி மாலத்தீவுக்குள்ள எதற்காக இந்திய கடற்படை கப்பல்கள் போச்சு, அதை கண்டு ஏன் மாலத்தீவு அலறணும், சீனா ஏன் அலறணும், இதை பற்றி எல்லாம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற பிரச்சனைகள் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மாலத்தீவுடைய புதிய அதிபராக அங்க முகமது மைசு பதவியேற்றுக் கொண்டதில் இருந்தே அவர் இந்தியா அவுட் கேம்பெயினை கையில் எடுத்திருக்கிறாரு. அவர் அந்த இந்தியா அவுட்டை சொல்லித்தான் ஜெயிச்சாரு அப்படிங்கிறது வேற விஷயம். அதற்கு பிறகு ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்தியாவை அவர் மாலத்தீவுல வந்து கட் பண்ணணும் அப்படின்னு கங்கணங்கடி திரியிறார் மனுஷன். ஆனா அவருடைய கெட்ட நேரம் Maldives is not on a firm base அப்படிங்கிறத இப்பொழுதுதான் மனுஷன் உணர ஆரம்பிச்சிருக்காரு. இந்தியாவை வெளியேறு வெளியேறுன்னு சொல்ல ஆரம்பிச்ச மறுநாளே மாலத்தீவுல பல சிக்கல்கள் உருவாச்சு. இவர் என்னதான் இருந்தாலும் சீனாட்ட உதவிக்கு போனா சீனா காப்பாத்திரணும் தான் சீனாட்ட உதவிக்கு ஓடினாரு. ஆனால் மாலத்தீவுடைய பொருளாதாரம் மிக மிக பயங்கரமான வீக்காக இருக்கிறத, பலவீனமாக இருக்கிறத அவர் உணர தவறிட்டாரு. சென்ற வாரம் ஐஎம்எஃப் வந்து மாலத்தீவுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்தது. மாலத்தீவு வந்து ஐஎம்எஃப் போய் எங்களுடைய நிதி நிலைமை சரியில்லை, எங்க நாட்டை காப்பாற்றுவதற்கு ஐஎம்எஃப் வந்து நீங்க எங்களுக்கு கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐஎம்எஃப் கிட்ட போய் மன்றாடிச்சு மாலத்தீவு. அப்பொழுது மாலத்தீவுக்கு ஐஎம்எஃப் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்தது. மாலத்தீவு கூடிய விரைவில் திவாலாக கூடும், இப்படியே போனீங்கன்னா நடு ரோட்ல வந்து நிப்பீங்கிறதான் தெளிவாக ஐஎம்எஃப் சொல்லுச்சு. அதற்கு பிறகு கொஞ்சம் ஆடி போயிருக்கிறாரு மியூசு, அடங்கி போயிருக்கிறாரு மனுஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதற்கு பிறகு மனுஷன் காய்ச்சி மூச்சுன்னு சத்தத்தை காட்டணுமே, ஒரு சவுண்டு கிடையாது. இந்தியாவுக்கு எதிராக ஒரு பேச்சு கிடையாது, ஒரு மூச்சு கிடையாது. மனுஷன் அப்படியே அடக்கி வாசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கூத்தெல்லாம் நடைபெறதுக்கு முன்னாடியே சீனாவுடைய கடற்படை கப்பலை, ஆய்வு கப்பல் சொல்லிக்குது சீனாவை, அந்த கப்பலுக்கு அனுமதி வழங்கிட்டாரு. அந்த கப்பலோ கிட்டத்தட்ட பதினைந்து இருபது நாட்களாக இலங்கையை தாண்டி அந்த பக்கம் போகும்போது இருந்தே தன்னுடைய அந்த டிராக்கிங் டிவைஸ் இருக்குது இல்லையா, அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிருச்சு. இது வந்து சர்வதேச விதிகளின்படி குற்றச்செயல் அப்படின்னாலுமே கூட இதை வழக்கமாகவே China செய்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சு கொள்ள வேணும். கிட்டத்தட்ட பதினைந்து இருபது நாட்களாக சீனாவுடைய போர்க்கப்பல் அந்த டிராக்கரை ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலே அது வந்து சில தினங்களுக்கு முன்பு அந்த கப்பல் வந்து சில தினங்களுக்கு முன்பு மாலத்தீவுடைய தலைநகரான மாலேவை சென்றடைந்தது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் சீனாவுடைய போர்க்கப்பல் இப்பொழுது மாலத்தீவுல அங்க உள்ள நின்னுகிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில இந்தியாவுடைய கடற்படை கப்பல்கள் இப்பொழுது மாலத்தீவுக்குள்ள பூந்திருக்குது அப்படிங்கிற செய்தி நமக்கு எட்டி இருக்குது நண்பர்களே. என்னதான் முகமது மொய்சு வந்து இந்தியாவை ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு எதேதோ உள்ளடி வேலைகளை செய்தாலுமே கூட மாலத்தீவுடைய எதிர்க்கட்சிகள் மற்றும் மாலத்தீவுடைய பொதுமக்களும் கூட இந்தியாவை ஒதுக்கிவிட்டு சீனாவோடு சென்று மாலத்தீவு சீனாவிடம் தஞ்சமடைகிறத அந்த மக்கள் விரும்பல. இதை உணர்ந்து கொண்ட இந்தியா தான் எப்படியேனும் மாலத்தீவை தன் பக்கமே வைத்துக் கொள்ள வேணும் அப்படின்னு அதிபயங்கரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருது. அதன் ஒரு நீட்சியாகத்தான் மாலத்தீவுக்கு இந்திய போர்க்கப்பல்கள் இப்பொழுது விரைந்து போயிருக்குது. இந்தியா, இலங்கை மற்றும் மாலத்தீவு ஆகிய மூன்று நாடுகளும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கூட்டு கடற்படை பயிற்சியை மேற்கொள்வது வழக்கமாக இருந்து வருது. இதற்கு தோஸ்தி அப்படின்னு பேரும் வச்சிருக்கிறாங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு முதல் மூன்று நாடுகளும், அதாவது மாலத்தீவு, இலங்கை, இந்தியா ஆகிய மூன்று நாடுகளும் இந்த பயிற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வர்றாங்க. கடைசியாக பதினைந்தாவது தோஸ்தி எக்ஸசைஸ் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றது. இந்த நிலையில தான் இப்பொழுது பதினாறாவது தோஸ்தி எக்ஸசைஸ் தற்போது தொடங்கி இருக்குது. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதலாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த பயிற்சி நடைபெறுது. இதற்காக இந்தியாவுடைய ஐசிஜிஎஸ் சமர்த் அப்படிங்கிற போர்க்கப்பலும் ஐசிஜிஎஸ் அபினவ் அப்படிங்கிற போர்க்கப்பல்கள் இரண்டு கப்பல்களும் ஒரு டார்னியர் ரக விமானமும் மாலத்தீவுக்கு போயிருக்குது. அதே சமயத்துல இலங்கையுடைய எஸ்எல்என்எஸ் சமுத்ரா அப்படிங்கிற போர்க்கப்பலும் இந்த பயிற்சியில இணைந்திருக்குது. அதே போல இந்த முறை வங்கதேசம் இருக்குது இல்லையா, வங்கதேசமும் இந்த பயிற்சியில பார்வையாளராக இதுல கலந்து கொண்டிருக்குது. இந்திய கடலோர காவல் படையின் கூடுதல் இயக்குனர் ஜெனரல் எஸ் பரமேஷ் பயிற்சிக்காக மாலத்தீவு சென்றிருக்கிறாரு. மாலத்தீவுல இந்த பயிற்சியின் போது மாலத்தீவு, இலங்கை, இந்தியா ஆகிய மூன்று நாடுகளும் கூட்டு பயிற்சியில ஈடுபடும். இதுல பங்களாதேஷ் பார்வையாளராக இடம்பெறும். தனக்கும் மாலத்தீவுக்குமான உறவை பலப்படுத்த இந்தியா இந்த வாய்ப்பை பயன்படுத்தும் அப்படின்னு சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதே சமயத்துல இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, சீனாவுடைய போர்க்கப்பல் மாலத்தீவுல நிக்கிற இந்த சமயத்துல இந்தியா இந்த பயிற்சியை விடாப்பிடியாக மேற்கொள்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, I am still not out, I am still in the game அப்படின்னு மாலத்தீவுக்கு மட்டுமல்ல சீனாவுக்கும் உணர்த்துவதற்காகத்தான் இந்தியா இந்த செயலில் ஈடுபட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. இதே பயிற்சியை ஒரு மாதம் கழிச்சு சீன கப்பல் வெளியேறிய பிறகு கூட நடத்தியிருக்கலாம். ஆனாலும் சீன போர்க்கப்பல் அங்க நிற்கிற அதே சமயத்துல இந்தியாவும் தன்னுடைய போர்க்கப்பல்களை மாலத்தீவுக்கு அனுப்பியிருப்பது சீனாவுக்கு ஒரு மெசேஜை கொடுக்கறதுக்காகத்தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் முன்பு போல China உள்ள வந்தா இந்தியா வெளியேறி விடாது. அவ்வளவு சீக்கிரம் நாங்கள் எதையும் இனிமே விட்டு கொடுக்க தயாராக இல்லை, விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத சீனாவுக்கு மட்டுமல்ல உலகுக்கே உணர்த்துவதற்கு இந்தியா இந்த பயிற்சியை ஒரு காரணமாக கையில் எடுத்திருக்குது அப்படிங்கிறதான் இந்திய பாதுகாப்பு வல்லுநர்கள் சொல்கிற விடயமாக இருக்குது. அதே சமயத்தில் ராஜதந்திர வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்தியா மாலத்தீவை விட்டு அவ்வளவு எளிதில் வெளியேறாது. ஏன்னா மாலத்தீவு மக்களே இந்தியாவை தான் விரும்புறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில முய்சு என்ன முய்சு, முய்சுவுக்கு அடுத்தது அடுத்த அதிபர் வந்தார்னா அப்ப நிலைமை மாறும் கண்டிப்பாக. அதுவரை India is playing a sit wait and watch game அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இடத்தை காலி செய்யாமல் அங்கேயே அமைதியாக அமர்ந்திருந்து நடப்பதை உன்னிப்பாக இந்தியா கவனித்து வருது அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் சொல்றாங்க. இது இந்திய ராஜதந்திரத்தின் ஒரு புதிய பரிணாமம் அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏன் அப்படின்னு நாம கேட்டபோது, இலங்கையில இதே மாதிரி China நுழைந்த போது எச்சி இப்பெல்லாம் புளிக்கும், இது இலங்கை துரோகம் செய்து விட்டது, இனிமேலும் இலங்கை நமக்கு ஒத்து வராது அப்படின்னு இந்தியா எளிதில் இலங்கையை விட்டு வெளியேறிச்சு. அதனால இப்பொழுது China அங்க வந்து நன்கு நங்கூரமிட்டு அமர்ந்துடுச்சு. அப்படி ஒரு நிலையை மாலத்தீவுல இந்தியா அனுமதிக்காது அப்படிங்கிற மெசேஜை தான் இந்தியா சீனாவுக்கு கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் guys. Bye bye.